வணக்கம். ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் வந்து பார்த்தீங்கன்னா, அதிசார குரு வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி மேசராசிக்கான அதிசார குரு பலன்கள் நம்ம பார்க்க போகிறோங்க. ஒரு 9 நவகிரகங்களில் முக்கியமான கிரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு வந்து பார்த்தீங்கன்னா சுப கிரகம், சுபகாரியங்கள் நடத்துகிறவரே வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான். இப்போ இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வரப்போறார். அதாவது குரு வந்து தனக்கு உச்சம் பெற்ற ஒரு ராசிக்கு வரப்போறார். அப்படி பார்க்கும் பொழுது மேச ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வரப்போறார். கிட்டத்தட்ட வந்து அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 2வது வாரம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 28 to 30 நாள், ஒரு மாசம் வரைக்கும் வந்து அதிசார குருவா கடகராசிக்கு வரப்போறாரு. அப்படி கடகராசிக்கு வரும்பொழுது மேச ராசிக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா மேச ராசிக்கு 3ஆம் இடத்துல இருந்த குரு பல குழப்பத்தை கொண்டு பண்ணியிருப்பாரு. 3ஆம் இடத்துல சகோதர ஸ்தானத்துல இருக்கும் பொழுது சகோதர உறவுகளை சில வந்து பாத்தீங்கன்னா பிரிவினைகள், உறவு முறைகளால வர கஷ்டங்கள் எல்லாமே நீங்க அனுப்பிச்சிருப்பீங்க. நிறைய பேர்த்துக்கு வந்து பொருளாதாரத்துல வந்து தடங்களா இருக்கும், குழப்பல் உண்டாயிருக்கும், எல்லாமே நடந்திருக்கும். ஆனா இப்ப 4ஆம் இடத்துல கடகராசியில வந்து உச்சம் பெறும் பொழுது ஒன்று வந்து பாத்தீங்கன்னா 4ஆம் இடங்கிறத வந்து பாத்தீங்கன்னா பொன் பொருள், தாய், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது மாதிரி வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு நடக்க போகுது. இப்ப 4ஆம் இடத்துல குரு உச்சம் பெறும்போது நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வாடகை வீட்டுல இருந்திருப்பீங்க. நான் சொந்த வீட்டுக்கு போகணுமா அப்படிங்கிறது ஒரு எண்ணம், ஒரு கனவாவே எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். ஆனா இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்க உங்களைய தேடி மண் மனை பொன் பொருள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா பணம் நிறைய வச்சுக்கிட்டு ஒரு வீடு கட்டுறதுக்காக ஸ்டெப் எடுப்பாங்க. ஆனா வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். ஆனா அது வந்து தடங்களாயிருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர் பண்ற டயத்துல கூட கேன்சல் ஆயிருக்குங்க. அடுத்தது வந்து பார்த்துட்டீங்கன்னா லோன் ப்ராசஸ் நடக்கும்போது இன்ஜினியர்னால நமக்கு வந்து பிரச்சனை. நிறைய பேர் வந்து வீடு கட்டிட்டு இருந்திருப்பாங்க, பாதியில் நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேச ராசிக்காரங்களுக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடப்பட்ட காரியங்கள், இந்த வீடு சம்பந்தப்பட்டமா தடப்பட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா வீடு கட்டிட்டு பாதிலே நிப்பாட்டி இருப்பாங்க. லோன் கட்ட முடியல, ஏதாவது ஒரு வகையில வந்து ப்ராப்ளம் ஆகி பாதியில நிப்பாட்டி இருப்பாங்க. 4-5 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வீடு வந்து வேலை நடக்காம இருந்திருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் ஒரு அற்புதமான வாய்ப்புகள் கண்டிப்பா அமையும். ஏன்னு கேட்டீங்கன்னா குரு உச்சம் பெறாரு. குரு உச்சம் பெறும்போது 4ஆம் இடத்துல குரு உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு அருமையான யோகத்தை கொடுப்பாரு. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வகையில தாய்ங்கிறது 4ஆம் இடம், அம்மா வகையில வர வேண்டிய சொத்துக்கள் அது எல்லாமே கண்டிப்பா வரும். நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு குழந்தைகளுக்கு வந்து பையனுக்கு பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கும். குழந்தைகளை நினைச்சு அம்மாவுக்கு வந்து ரொம்ப கவலைகள் இருந்திருக்கு. நம்ம பையன் படிக்க மாட்டேங்கிற, அப்படி வேலைக்கு போகலை, மேரேஜ் நடக்கலை, பையன் நம்ம சொன்ன பேச்சு கேட்கவே இல்லை, இது மாதிரிலாம் வந்து பேரண்ட்ஸுக்கு நிறைய விஷயங்கள்ல கவலைப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு நிம்மதியான வாழ்க்கை, இத்தனை நாள் வந்து ஒரு கஷ்டப்பட்டதுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது, நிம்மதியான ஒரு எண்ணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நிகழ்ந்தே தீரும். அது உங்களுக்கு கரெக்டான ஆப்பர்ச்சுனிட்டியில் வருது. கண்டிப்பாக அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, சிவில் இன்ஜினியரில் இருக்கிறவங்க, மண் சார்ந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கொடுக்கும். இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருந்து சொந்த ஊருக்கு வர்றது, சொந்த நாட்டில இருந்து வெளிநாட்டுக்கு போகிறது, வெளிநாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு போகிறது, இது மாதிரி வந்து பரிவர்த்தனை பரிமாற்றங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக நிகழக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கண்டிப்பாக உருவாகும். புதிய ஒப்பந்தங்கள் நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிரந்தரமான ஒரு தொழில், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு போயிருப்பாங்க, ஒரு டெம்பரவரியாக தான் போயிருப்பாங்க, நிரந்தரமான தொழில் இல்லாமல் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். கடன் தொல்லைகள் மெயினாக நிறைய பேர் வந்து மேசராசிக்காரங்க கடன் வாங்கி தான் குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாயிருக்கும். அவங்களுக்குமே இது வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. அது கடனில் வந்து கடன் கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். தொழில் இல்லாதவங்களுக்கு வந்து தொழில் இல்லாதவங்களுக்கு கட்டாயம் தொழில் வந்து கண்டிப்பாக அமையும். வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் அதிக வாய்ப்புகள் கொடுக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக வந்து தாய் வகையில் உறவு முறைகள் மூலியமா உங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் இதெல்லாம் நடந்திருக்கும். அவங்களுக்குமே ஒரு சுமூகமான வாழ்க்கையாகவும் ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு மாதமா கிட்டத்தட்ட இந்த 30 நாள் கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போது மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புத பலன்கள் கண்டிப்பா கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். வாகன சம்பந்தப்பட்ட யோகங்கள் கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஜாமீன் கழுத்து போட்டிருந்தாலோ, ஒருத்தருக்கு நல்லதை பண்ணியிருந்தாலோ அவங்க மூலியமா உங்களுக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். அவங்களுக்குமே வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறத வாழ முடியும். நிறைய பேர் வந்து பார்த்துட்டீங்கன்னா உங்ககிட்ட ஐடியா கேட்டுட்டு பின்னாடி போய் உங்களை பற்றி குறை சொல்லிட்டு போயிருப்பாங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தடுமாற்றங்கள் இருந்து அதை விலகி இருக்கும். அது இல்லாமல் வந்து கடகராசியில வந்து குரு உச்சம் பெறும் பொழுது உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல, அதாவது மீன ராசியில வந்து பாத்தீங்கன்னா விரயஸ்தானாதிபதியை குரு பார்க்கறாரு. அப்படி பார்க்கும் பொழுது கண்டிப்பா சுப விரயங்களும் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமா கண்டிப்பா இருக்கும். அதனால நீங்க எதை பத்தி பயப்படாம நம்பிக்கையோட இருந்து நீங்க செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா நல்ல மாற்றங்கள் வரும். தொழில்ல மாற்றங்கள் வரும். வீடு வெளியூர் பயணங்கள்ல நல்ல மாற்றங்கள் வரும். அந்த மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள்னால உங்களுக்கு வந்து ஒரு முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு மாற்றமா கண்டிப்பா இது இருக்கும். இத்தனை நாளப்பட்ட கஷ்டத்துக்கு கண்டிப்பா இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பா வரும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கரெக்டான முறையில நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே சிறப்பு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாகனங்கள்ல பழுதடைஞ்சு நிறைய பேருக்கு பிரச்சனைகள் கொடுத்துருக்குங்க. அதில் ஏழரை சனியினோட தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் இருந்திருக்கும். அந்த தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வந்து விரயசனி நடந்தாலுமே கூட அந்த குரு உங்க விரயஸ்தானாதிபதி 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது அது சுப விரயமா மாற்றுவார். அந்த சுப விரயங்கள் மாற்றும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு பெரிய கடன் தொல்லைகளோ, மன அழுத்தம், மன குழப்பங்கள், உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் இது எல்லாமே விலகி ஒரு நிம்மதியான வாழ்க்கைங்கிறது கண்டிப்பாக வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் செல்வாக்கு நிலை கண்டிப்பாக உயரும். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டும்போது உங்களுக்கு அருமையான யோகத்தை கொடுக்கும். வாடகை வீட்டில இருந்து சொந்த வீட்டுக்கு போறதுக்கான ஒரு அற்புத வாய்ப்புகள் அமையும். கிழக்கு திசை, வடக்கு திசை இது மாதிரிலாம் கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு நல்லா வந்து ஒரு படிப்பில் ஒரு கல்வியில் முன்னேற்றங்கள் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும். அதே மாதிரி ஏதாவது புதுசாக ஏதாவது இத்தனை நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா படித்து வேலை கிடைக்காம இருந்திருப்பீங்க. அவங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நினச்ச மாதிரி உங்களுக்கு ஜாப்புங்கிற ஆப்பர்ச்சுனிட்டி கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஜாப் ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா கூட கவர்மெண்ட் ஜாப்புக்கும் உங்களுக்கு அமையறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. இந்த அதிசார குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். இப்போ வந்து நம்ம கோச்சாரப்படி தான் நம்ம வந்து பொது பலனாக தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோங்க. இதே உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த குரு எந்த இடத்துல இருக்காரு, எதனோட தொடர்பு பெறாரு, அந்த குரு உங்களுக்கு நெகட்டிவாக இருக்காரா பாசிட்டிவாக இருக்காரா, உங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்கள் போகும்பொழுது உண்மையுமே இந்த அதிசார குருவும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கிற குரு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டுங்கிறது கண்டிப்பாக பண்ணும். அதனால் நீங்கள் ஜாதகத்தினோட முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விளக்குங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.